Good morning. இன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். மூத்தார் உக்காந்துட்டாங்க சாப்பிட்றதுக்கு. வீட்டில் ஸ்பெஷல் பிரேக்ஃபாஸ்ட் சேமியா உப்புமா அண்ணி போட்டுட்டு இருக்காங்க. பப்படம் காய்ச்சியாச்சு, ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அது என்னென்னா டிவி வால்யூம்ஸ் ஹெவியாக இருக்குது. காலையில் மூவிஸ் பார்த்துட்டு இருக்காங்க, அதனால் மியூட் பண்ணிட்டேன் நான். மூத்தாரும் மாமியாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பையன் வந்துட்டு தோசை கொடுத்துட்டு இருக்கேன். மூத்தார் பையன் இன்னும் வரலை, அவருக்கு தான் இந்த சேமியா. பையனுக்கு என் பையனுக்கு வந்து தோசை கொடுத்துட்டு இருக்கேன். பாப்பாவும் பையனும் தோசை தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. காலையிலே படம் போட்டாச்சு, மூவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எனக்கு வந்துட்டு ஒரு பர்ச்சேசிங் தான் போயிட்டுருக்கு. ஷாப்பிங் பண்ண போகிறாங்க எல்லோரும். இங்கே பக்கத்தில் இருக்குது இல்லைங்களா ஜெயச்சந்திரன், அங்கே தான் கிளம்புறாங்க. என் ஹஸ்பண்ட் தான் டிரைவர் வேலை பார்ப்பார், கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுவாங்க. ஏன்னா அவரெல்லாம் அங்கே நிற்க மாட்டாங்க. அவர் ஷாப்பிங் போகணுன்னாவே அவருக்கு கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். நீங்கள் வேணால் போங்க, நான் வந்து வெளியில் வெயிட் பண்ணுறேன், முடிச்சுட்டு கூப்பிடுங்க, நான் வந்து பிக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லோரும் வந்துட்டு ஜெயச்சந்திரனுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ஏன்னா மூத்தார் வந்துட்டு ஊருக்கு கிளம்புறாங்க, மாமியார் இங்கே தான் இருப்பாங்க.
ഇങ്ങോട്ട് കാട്ടെ കാട്ടി കാട്ടടി. ആ ചെറുതിന്റെ അടുത്താ തോന്നി നല്ല വല്യച്ഛനും ഉമ്മ കൊടുത്തു. എവിടെയാ പ്രജിഷ? എവിടെ പോയിനു? ആരോടൊക്കെ രാവിലെ വർത്താനം പറഞ്ഞതാണ് പോയിനു. ആ
എന്താ അത്?
ഉം.
ആ പപ്സോ വെജ് പപ്പോ?
ആ
പപ്സല്ല, ഇത് എന്തോ മധുരമുള്ളതാണ്.
ചൂടുണ്ടോന്നല്ലേ മീനു?
ഡോണറ്റ്.
അയ്യോ അയ്യ, അങ്ങനത്തെ ചൂടാ.
ആ
രാത്രി വെയിലും കൂടി ഇങ്ങനത്തെ ചൂടില്ല. ഇവിടെ ഇരുന്ന് ഇരിക്കാൻ വയ്യ.
നോ.
ഉം. കഴിക്കല് കഴിഞ്ഞാ? കഴിക്കല് കഴിഞ്ഞ? ആരാ അവിടെ സ്പെഷ്യല്?
പോയി കഴിക്കടാ. എന്നാ കഴിച്ചു?
ബിരിയാണി.
ആ എവിടെ?
കഴിച്ചില്ല ഒന്ന്.
ആ
ആ ശരി.
മതിയാക്കി.
ജയചന്ദ്രൻ്റെ. ആ എങ്ങനെയുണ്ട് ടേസ്റ്റ്?
ഉം.
ഞാൻ കഴിച്ചില്ല, മതിയായി.
അപ്പൊ നോക്കാം, എന്താ പറയാ നോക്കാം.
നോ.
ഉം. അപ്പൊ വാ.
எங்கள் வீட்டில் லன்ச் என்னென்னு பாருங்கள். சாப்பாடு ஆளுக்கு ஒன்று சமைச்சிருக்காங்க. சாப்பாடு மட்டும் தான் நான் செஞ்சேன். குழம்பு பொரியெல்லாம் மாமியார் செஞ்சாங்க. சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்து இருந்ததுங்களா, உடனே மாமியார் வந்துட்டு மதியமே செஞ்சுட்டாங்க. ஈவினிங் நாலு மணிக்கு மதியமே எங்கள் வீட்டில் ரெடி ஆயிடுச்சு டீக்கு. அது இது நேற்று வச்ச மீன் குழம்பு.
இது கொஞ்சம் அரிசி வந்து வறுத்து வச்சுருக்காங்க. புது சட்டியில் சமைச்சாங்களா, அதனால் கொஞ்சம் அரிசியை வறுத்துட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சட்டி எப்படி இருக்குது சொல்லுங்கள். காரக்குழம்பு, இந்த சேனக்கிழங்கெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, சேப்பக்கிழங்கு சாரி, அந்த கிழங்கு போட்டு தான் காரக்குழம்பு வச்சுருக்காங்க. எங்கள் மாமியாருக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த கிழங்கு. அதனால் இன்றைக்கி அந்த கிழங்கை போட்டு காரக்குழம்பு வச்சுட்டாங்க. சட்டி வந்துட்டு கேரளாவிலேருந்து இங்கே பார்சல் ஆகி வந்திருக்கு, எங்களுக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. பொரியல் பண்ணியிருக்காங்க. இதுவும் மாமியார் தான் பண்ணாங்க, அவரைக்காய் பொரியல். எப்படி இருக்கு சொல்லுங்கள். எங்கள் மாமியாரோட கை வண்ணத்தில் செஞ்சது எல்லாமே டேஸ்ட் அடிதோல் தான். சக்கரவள்ளி கிழங்கு அதோட பப்படம் ஃபுல்லாக காய்ச்சிட்டாங்க. ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க, இருக்குங்களா? இதோட பப்படம் காலி ஆயிடுச்சு, கேரளாவிலேருந்து கொண்டு வந்தது. இதுக்கப்புறம் தமிழ்நாட்டு அப்பளம் தான் யூஸ் பண்ணணும். இதோட யாராவது வந்தாங்கன்னா வாங்கிட்டு வருவாங்க. எங்கள் மாமியாருக்கு தேங்காய் எண்ணெய் இல்லை, அதனால் போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. தேங்காய் எண்ணெய் மஸ்ட்டுங்க.